Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இந்த நாளிலும் கூட ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, தொடர்ச்சியின் வார்த்தை. அதாவது இந்த மாசம் நமக்கு ஆண்டவர் சொன்னார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். யாத்திராகமம் 15:26. ஆனா அதுல இரண்டாவது வரி என்ன சொல்லுகிறது? கர்த்தர் நமக்கு பரிகாரியா இருக்கணும் அப்படின்னா அவருடைய பார்வைக்கு நாம் செம்மையானதை, அதாவது நன்மையான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா அவர் நம்முடைய காண்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு வசனம் பாருங்க, படிக்கிறேன், பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான். இன்னைக்கு சாமுவேல் பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி நமக்கு தெரியும். ஆனா சாமுவேலுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு? அந்த வளருகிற பருவத்துல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பெரியவனாகி கர்த்தருக்கும் மனுஷர்களுக்கும் சுத்தி இருக்கிற மனுஷர்களுக்கும் பிரியமா நடந்து கொண்டாராம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறோமா, இல்ல மனுஷர்களுக்கு தான் பிரியமா நடக்கிறோமா, நம்ம என்னுடைய உறவினர்களுக்கு பிரியமா நடந்து கொள்ளுகிறோமா? இப்படி நம்ம வாழவே கூடாது. இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சாட்சியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். கர்த்தருக்கும் மனுஷர்களுக்கும் பிரியமாய் வாழ்வதை குறித்து இந்த வேதாகமத்துல நிறைய எழுதியிருக்கு. வாலிப பிராயத்துல ஒரு ஆணோ இல்ல பெண்ணோ, வாலிப பையனோ வாலிப பிள்ளையோ எப்படி இருக்கணும் வசனம் சொல்லுகிறது. அதுதான் படிக்கணும்னு சொல்றது. இரண்டாவது, நீங்க வளர்ந்து பெருசாகும் போது ஒரு கணவரா மாறுறீங்க, இல்ல ஒரு மனைவியா மாறுறீங்க. ஒரு கணவர் மனைவியினிடத்துல எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவியினுடைய ஸ்தானம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும், அதை குறித்து இங்க எழுதியிருக்கிறது. ரெண்டாவது, அதுக்கடுத்தது காரியம் பாருங்க, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அதுவும் இந்த வேத புத்தகத்துல எழுதியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, முதிர் வயதுல நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும், எல்லாமே இந்த வேதாகமத்துல ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஒரு விதவையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிட்டோ இன்ச் பை இன்ச்சா நம்முடைய வாழ்க்கையினுடைய சரித்திரம், அதாவது நம்ம பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் நாம் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வசனத்துல ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நான் சொல்றேன், தினந்தோறும் வசனத்தை வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். அப்படி வசனம் வாசிச்சோம் அப்படின்னாலே போதும், ரெண்டு பேருக்கு பிரியமா வாழலாம். யார் அப்படின்னா, முதல்ல கர்த்தருக்கு பிரியமா வாழலாம். ரெண்டாவது, இதோ எழுதி கொடுத்திருக்கிற வசனத்தை நல்லா படிச்சு வசனத்தை தியானிச்சு வசனத்தின்படி வாழ்ந்தோம்னா சுற்றி இருக்கிற மனுஷங்களோடு எப்படி வாழணுங்கிறத நம்ம படிச்சுட்டோம் இல்லையா? படிச்சு தியானிச்சிருக்கிறபடினால அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும் போது கண்டிப்பா நான் சொல்றேன், கர்த்தருக்கு முன்னாடியும் மனுஷர்களுக்கு முன்பாக நம்ம பிரியமாய் வாழ முடியும். இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்தாயிற்று. அப்படி இருக்கும்போது அவர்தான் நமக்கு பரிகாரியை தவிர வேற யாரும் நமக்கு பரிகாரி கிடையாது. விசுவாசிங்க. என்னோடு இணைந்து ஜெபிக்கிறீங்களா? ஒப்பு கொடுக்குறீங்களா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி ஆண்டவரே, உமக்கு முன்பாக மனுஷர்களுக்கு முன்பாக பிரியமாய் வாழக்கூடிய அனுபவத்தை நாங்க ஆண்டவரே இன்னைக்கு தியானிச்சிருக்கிறோம்ப்பா. வசனத்தை நிறைய எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீங்க. தினந்தோறும் இந்த வேத புத்தகத்தை வாசித்து வசனத்தை வாசித்து ஆண்டவரே எங்க வாழ்க்கையை உமக்கு பிரியமாய் அமைத்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். மீதியான வேலை பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.